ஆமா, எனக்கு அநேகருடைய பயமே வாழ்வாதாரத்தை குறித்த பயம். இது அநேகரை பாதித்து சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, ஒரு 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 வேதனையான சூழ்நிலையை நோக்கி. இந்த எலிமெலேக்கு என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, பஞ்சம் உண்டானது தன் மனைவி பிள்ளைகளை அழைத்துக் கொண்டு பெத்லகேமிலிருந்து எங்க போயிட்டான் அப்படின்னா மோவாபுக்கு போயிட்டான். இவன் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு ரீசன் இருக்கு. உண்மையிலே நேற்று இதை தியானித்த போது நகோமி எடுத்த தீர்மானம் அல்ல இது, எலிமெலேக்கு எடுத்த தீர்மானம், நகோமியின் கணவர் எடுத்த தீர்மானம். ஏன் தீர்மானம் எடுத்தார்? அவர் சொல்வார், நான் இருக்கிற இடத்துல பஞ்சம், அதனால நான் மோவாபுக்கு போனேன். மோவாப், உன் பார்வைக்கு மோவாப்ல ஆகாரம் இருக்கிறது, பெத்லகேம்ல ஆகாரம் இல்ல. ஆனா உன் பார்வைக்கு தெரியாத ஒரு காரியம் இருக்கிறது. என்ன தெரியுமா? மோவாப்ல கர்த்தருடைய சாபம் இருக்கிறது, பெத்லகேம்ல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. இது தெரியல. எடுத்த தீர்மானம் உன் பார்வைப்படி கரெக்ட் எலிமெலேக்கு. ஆனா நீ இன்னைக்கு இருக்க சிச்சுவேஷனை வச்சு நீ மோவாபை தெரிந்தெடுக்கிற. ஆனா அந்த மோவாபுக்கு மேல கர்த்தருடைய சாபம் இருக்கிறது. அந்த சாபம் என்பது 10ஆம் தலைமுறை ஆனாலும் மாறாது. ஆனா உங்களுக்கு தெரியாத ஒரு பார்வை இருக்கிறது அல்லவா? அதுதான் சொன்னேன், எலிமெலேக்கே நீ செஞ்சது கரெக்ட். ஏன்னா பெத்லகேம்ல பஞ்சம் இருக்கிறது, மோவாப்ல ஆகாரம் இருக்கிறது, நீ போறது கரெக்ட். ஆனா உனக்கு தெரியல, அதனுடைய அஸ்திவாரத்தை தோண்டி பாரு, அதுல 10 தலைமுறை ஆனாலும் நீங்காத சாபம் இருக்கிறது. ஆனா பெத்லகேமின் அஸ்திவாரத்தை தோண்டி பாரு, அதுல உடன்படிக்கை இருக்கிறது, அதுல வாக்குத்தத்தம் இருக்கிறது. Glory! இன்னைக்கு கர்த்தர், இன்னைக்கு பெத்லகேமா உங்களுக்கு பேசுகிறேன். நீங்க பெத்லகேமா இருக்கலாம், நீங்க பெத்லகேமா இருக்கலாம். ஆனா உன் அஸ்திவாரத்தை தோண்டி பாரு, உன் மேல உடன்படிக்கை இருக்கிறது, உன் மேல வாக்குத்தத்தம் இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென் சொல்வீங்க? தெரியுது, பெருவெள்ளம் வந்து மோதி அடிக்குது, ஆனா நீ நிக்கிறேனா உன் அஸ்திவாரத்தை தோண்டி பாரு. ஓ ஜீசஸ்.